ஈஸ்வர பெருமான் என்கின்ற நாமத்திலே எழுந்தருளி இன்றைய தினம் நம்மை எல்லாம் அருள்பாலித்து வருகிறார். இந்த பெருமானுக்கு நம்மளால் இயன்ற வரை நாம் இந்த வழிபாட்டினை செய்து நாம் திருவருளை பெற இருக்கிறோம். அன்னபூரணி உடனுரை கங்காதர ஈஸ்வர பெருமானுக்கு இந்த பங்குனி மாதத்திலே பிரம்மோற்சவ விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அருமையான தர தருணத்திலே இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை பதினோராம் நாள் வழிபாடாக வாகனங்கள் புறப்படுகின்ற இந்த அருமையான தர தருணத்திலே புருஷாமிருக வாகனத்திலே இறைவன் காலையிலே எழுந்து அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து கந்தப்பொடி உற்சவம் என்று சொல்லக்கூடிய வன்னிமர சேவையானது இன்று மாலை ஏழு மணி அளவிலே சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் இறைவனுக்கு திரு கல்யாண வைபவம் இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. இந்த திருக்கல்யாண வைபவமானது இறைவன் அகத்தியருக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுத்தாரோ அப்படி நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து அருள வேண்டும் என்பதற்காக கைலாயத்திலிருந்து புறப்பட்ட அகத்திய பெருமான் தனக்கு திருமண காட்சி கிடைக்கவில்லையே என்று அந்த தென்பகுதியானது உயர்ந்திருந்த காரணத்தினாலே அதை சமன்படுத்தும் வகையிலே சிவபெருமான் அவரை கைலாயத்திலிருந்து வட கைலாயத்திலிருந்து தென்பகுதிக்கு அனுப்புகிறார் சிவபெருமான். அப்படி அகத்திய பெருமான் தென்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது திரு அகத்தியான் பள்ளி என்ற இடத்திலே ஒரு ஆசிரமம் அமைத்து அங்கே சிவபெருமானை வழிபட்டு கொண்டு வருகிறார். அப்பொழுது இந்த பூமியானது சமப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்படி அந்த பூமியானது அகத்தியன் முனிவர் மூலமாக பூமி சமமாக இருந்ததை அந்த அகத்தியர் பெருமான் மகிழ்ந்து அந்த அகத்தியான் பள்ளியிலே அகத்தீஸ்வரர் என்ற நாமத்திலே இறைவனை வழிபாடு செய்து வழிபாடு செய்து பல நாள் அங்கே தங்கி இருக்கிறார். அப்பொழுது அந்த கைலாயத்திலே இருக்கக்கூடிய அந்த திருமண காட்சி நமக்கு கிடைக்கவில்லையே என்று தினமும் இறைவனிடத்திலே ஒரு விண்ணப்பம் வைக்கிறார் அகத்திய பெருமான். அப்பொழுது இறைவன் அவருக்கு திருமண காட்சி கோலம் காட்ட வேண்டும் என்று தீர்மானம் செய்து அகத்திய பெருமானுக்கு திருமறைக்காடு என்ற தலத்திற்கு வருமாறும் அங்கே திருமண கோலமானது காட்டுகிறோம் என்று இறைவன் அவருக்கு பணிக்கிறார். இன்னைக்கு தான் நமக்கு இந்த கருவிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் என்ன நடந்தாலும் அதை லைவா நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சேட்டலைட் கருவிகள் எல்லாம் இன்றைய தினம் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் கைலாயத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமான் திரு கைலாயத்திலே இருக்கக்கூடிய அந்த திருமண கோலத்தை அகத்திய பெருமானுக்கு திருமறைக்காட்டிலே காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்பேற்பட்ட அந்த சேட்டலைட் கருவிகளை பயன்படுத்தியிருப்பார் என்பதையெல்லாம் நாம் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். சிவபெருமானால் செய்ய முடியாத காரியங்கள் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நாம் புதுசு புதுசா கண்டுபிடிச்சி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் சிவபெருமான் போட்ட பிச்சை தான் நமக்கு. இன்னைக்கு ஏடிஎம் மிஷின்ல இருந்து பணம் எடுக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. திருஞான சம்பந்தர் காலத்திலேயே அவங்க அப்பாவுக்கு பணம் கொடுக்கும்போது உழவா கிழி என்று சொல்லக்கூடிய அந்த பொற்கிழியிலே ஒரு நாளைக்கு நூறு பவுன் எடுத்து செலவு பண்ணா அடுத்த நாள் அந்த நூறு பவுன் வந்து அந்த உழவாக்கிழியிலே வந்து சேர்ந்து விடும்.
இன்னைக்கு நாம ஒரு கோடி ரூபாய் வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ஏடிஎம் மிஷின்ல இருந்து நாளைக்கு எப்படி லோட் பண்ணா அந்த ஒரு கோடி ரூபாய் அந்த மிஷின்ல பொருந்துதோ அந்த மாதிரி இந்த சிஸ்டத்தை எல்லாம் அன்றைய தினமே சிவபெருமான் பயன்படுத்தி இருக்கிறார் என்பது நாமெல்லாம் இன்றைய விஞ்ஞான உலகத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இந்த திருமண கோலத்தை காட்ட வேண்டும் என்று பெருமான் அகத்திய பெருமானை திருமறை காட்டிற்கு வர சொல்லுகிறார். அந்த திருமறை காட்டிற்கு வருகின்ற பொழுது அங்கே ஒரு சிறப்பான வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. ஒரு எலி, அந்த எலி தனக்கு உணவு கிடைக்கவில்லையே என்பதற்காக பல இடங்களிலே சுத்தி திரிகிறது, எங்கும் உணவு கிடைக்கவில்லை. உடனே திருமறை காட்டிலே இருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலுக்குள் நுழைந்து அந்த விளக்கிலே நெய் இருக்கிறது, அந்த நெய்யையாவது நாம் குடித்து பசியாற்றிக் கொள்ளலாம் என்று அந்த விளக்கிற்கு சென்று அந்த திரியினை தன்னுடைய மூக்கினாலே தெரிந்தோ தெரியாமலேயோ அந்த திரியானது மூக்கினாலே பட்டு சுடர்விட்டு எரிந்ததாம் அந்த விளக்கு. அதனால அந்த எலிக்கு சிவபெருமான் சிபி சக்கரவர்த்தி என்கின்ற அந்த மன்னன் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பதவியை கொடுத்தார். பிறவியை பிறவியை கொடுத்து அந்த சிபி சக்கரவர்த்தி என்கின்ற மன்னன் ஆட்சி செய்யும் வகையிலே பிறவியை கொடுத்தார் என்பது அந்த தலத்தினுடைய வரலாறு. அதனால்தான் அப்பர் சாமிகளும் பின்னாடி வரும்போது பாடினார், விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் என்று அப்பர் பெருமானும் பின்னாடி வரக்கூடிய அந்த விளக்கிற்கு ஒரு சிறப்பை கொடுத்தார். நிறைமறை காடு தன்னில் என்கின்ற ஒரு அற்புதமான பாடலையும் அப்பர் சுவாமிகள் பாடி மகிழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த திரு தலத்திலே இந்த மறைகளெல்லாம் பூஜித்து இந்த கலியுகம் வருகின்ற பொழுது அந்த மறைகள் எல்லாம் இதற்கு மேலே இந்த பூலோகத்திலே நமக்கு எந்த சிறப்பும் கிடையாது என்று அந்த மறைகள் அந்த திருமறைக்காட்டு நாதரை வழிபாடு செய்துவிட்டு அந்த முன் கதவினை பூட்டி அவர்கள் தேவலோகத்துக்கு சென்று விட்டார்கள் அந்த மறைகள் எல்லாம். அதன் பிறகு வரக்கூடிய நால்வர் பெருமக்களிலே திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசர் பெருமானும் தலையாத்திரையாக வருகிறார்கள். வருகின்ற பொழுது அந்த திருமறைக்காட்டினுடைய கதவு மூடப்பட்டிருப்பதை கண்டு திருநாவுக்கரசர் பெருமான் எப்படியாவது இந்த கதவை நாம் திறந்து இந்த வழியாக சென்று இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்கிறார்கள். அப்பொழுது முதலாவதாக திரு திருஞான சம்பந்த பெருமான் திருநாவுக்கரசர் பெருமானை இந்த கதவை திறக்கும்படியாக ஒரு பாடலை பாட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த பாடலை திருநாவுக்கரசர் பெருமான் பாடுகிறார். அப்படி வேதம் அடைத்த அந்த கதவை தமிழ் வேதமாக இருக்கக்கூடிய இந்த திருமுறையானது திறந்தது என்று சொன்னால் இந்த திருமுறைக்கு எவ்வளவு சிறப்பினை இறைவன் கொடுத்தார் என்பதை நாம் எல்லாம் மறக்கக்கூடாது. இப்ப அந்த கதவினை திறக்கக்கூடிய அந்த பாடலை திருநாவுக்கரசர் பெருமான் எப்படி பாடினார் என்பதை நாம் ஒருவாறு பாடி மகிழ்வோமாக. இன்றைய திருமுறை வழிபாட்டிலே நமக்கு இறைவன் அவருடைய திருமண கோலத்தை காட்டுவதற்காக அவரவர்களுடைய மனக்கதவினை திறக்க வேண்டும். அதற்காக இந்த திருமறை காட்டு கதவினை திறந்த ப பதிக பாடலானது இப்பொழுது விண்ணப்பம் செய்கிறோம்.